ஸ்வீடனில் தமிழ் படம் பார்க்கணும் அப்படின்னா ஃபிலிம் ஸ்டேடன் அப்படிங்கிற கம்பெனி கீழே இருக்கிற இந்த தேட்டர்ஸுக்கு தான் நாங்கள் வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ப்ரைவேட்டாக சில பேர் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க, அங்கே போய் பார்க்கலாம். டிக்கெட் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் நூற்றி ஐம்பத்தொம்போது குரோனாலேருந்து இரநூத்தி அறுபத்தொன்பது குரோனா வரைக்கும் வரும். இங்கெல்லாம் இன்டர்வல் விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நொறுக்கு தீனியெல்லாம் நம்ம முன்னாடியே வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். நானும் பாப்கார்ன்லாம் வாங்கிட்டு தண்டர் பால்ஸ் படம் பார்க்குறதுக்காக உள்ளே போயிட்டேன். ஸ்வீடனில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, மார்வல் ஸ்டுடியோஸ் படங்கள் மட்டும் மற்ற இடங்களில் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆகிடும். என்ன தான் சென்னையில் இருக்க மாதிரி கைத்தட்டி விசில் அடித்து பார்க்குற கூட்டம் இங்கே இல்லைனாலும் சென்னை மார்வல் ஃபேன்ஸ் மாதிரி இவங்களும் போஸ்ட் கிரெடிட் சீன் பார்த்து முடிக்கிற வரைக்கும் போகவே மாட்டாங்க. மே தினங்கிறதுனால பேக் டு பேக் ஷோ பார்க்கலான்னு ரெட்ரோக்கு புக் பண்ணி போயிருந்தேன். அது வேறு யாரும் இல்லை, இங்கே பிஹெச்டி பண்ணுற தம்பி ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி அப்படி ஆயிட்டார். ஸ்வீடனை பற்றியும் ஸ்வீடிஷை பற்றியும் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Sweden Tamil Sago.